அனைவருக்கும் வணக்கம். குறிப்பிட்ட வயதிற்கு மேல் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்ந்து நான் இந்த பயிற்சியை சொல்லிட்டு வர்றேன். தீவிரமாக அறிவியல் ஆய்வில் இருக்கிறேன். நமக்கு நேரத்தை நாம் அறிவியலுக்கு பயன்படுத்த வேண்டும். நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது உணவு தேவையில்லாமல் வாழ கற்றுக்கொள்கிறது. பரிணாமத்தின் அடுத்த கட்டம். நாம் ஒரு மக்களுக்கு ஏதாவது கண்டுபிடித்து கொடுத்தாக வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். உடம்பை சுத்தம் செய்ய சொன்னால் செய்ய மாட்டார்கள். மனதை சுத்தம் செய்ய சொன்னால் செய்ய மாட்டார்கள். ஆனால் கண்டுபிடித்து கொடுத்தால் மலிவாக இருக்கிறது சொல்வார்கள். அப்படித்தான் மனமறிந்து நாம் செய்ய வேண்டும். நம்முடைய யோக சாதனை வந்து அறிவியலுக்கு திருப்ப வேண்டும். இயற்கை சட்டங்களை புரிந்து கொள்ளலாம். அதற்கு சிறிதளவு படித்திருந்தால் போதுமானது. தெரிய வேண்டிய சட்டங்களை சிறிதளவு தெரிந்தால் போதுமானது. ஒரு இயற்பியல், கொஞ்சம் இயற்பியல், கொஞ்சம் வேதியியல், கொஞ்சம் உயிரியல், எல்லாம் அணுவை பற்றி படிக்க வேண்டியதுதான். அதிகபட்சமாக நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 20 வகையான தாது பொருள் தான். உலோக வகைகள், சில உலோக வகைகள் இருக்கின்றன, சிலது வந்து சால்ட்டு வகைகள் இருக்கின்றன, கதிர்வீச்சு உடைய பொருள் இருக்கிறது. இப்படி நிறைய இருக்குது. அது அது நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருள் அட்டவணை, அதாவது தனிம அட்டவணைம்பாங்க. தனிமம் இந்த 92 தனிமங்கள் இருக்கிறதாக கேள்விப்படுகிறோம். பிறகு சில தனிமங்கள் எல்லாம் சேர்ந்து அது துணை தனிமங்கள், அது நேரடியாக இல்லாமல் துணை தனிமமாக இருக்கும். அதுக்கு ஐசோடோப்ஸ் என்று சொல்வார்கள். இதெல்லாம் சேர்த்து ஒரு 115 தனிமங்கள் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் வைத்துக்கொண்டு இதுவரை யாரும் மனித குலத்துக்கு பயன்படுத்துகின்ற மாதிரி மின்சாரத்தை கண்டுபிடித்து தரவில்லை. மின்சாரத்தை மலிவாக கண்டுபிடித்து தரவில்லை. அதை நோக்கி தான் பயணம் இருக்கிறது. அதுக்கு 2 தீர்வு இருக்கிறது. ஒன்று ஆன்டி கிராவிட்டி ஃபோர்ஸ், அதை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது தண்ணீரிலிருந்து மின்சாரம் வருவதை கண்டுபிடிச்சாச்சு. காற்றிலிருந்து மின்சாரம் எடுக்கிற மாதிரியும் கண்டுபிடிச்சாச்சு. காற்றிலிருந்து மின்சாரம் எடுக்கலாம். காற்றிலிருந்து மின்சாரம் எடுத்தல், காற்றின் வேகத்தை பயன்படுத்தாமல் அறை வெப்பநிலையில் மின்சாரம் தயாரிப்பது.
அறையில் இருக்கிற குளிர்ச்சியை அடிப்படை வைத்துக்கொண்டு மின்சாரம் தயாரிப்பது, வறண்ட பாலைவனங்களில் இருக்கிற மக்களை காப்பாற்றுவது, தூய தண்ணீர் இல்லாமல் கொடிய கொடிய நோய்களால் பாதிக்கப்படுகின்ற மக்களிலிருந்து காப்பாற்றுவது, இப்படியெல்லாம் இருக்கிறது. அடுத்த கட்டமாக அதை நான் படிப்படியாக சொல்கிறேன். ஆக உணவில்லாமல் வாழும் கலை என்பது இது உடம்பை கெடுக்கிற விஷத்தை முறியடிப்பதாகும். அந்த விஷத்தை முறியடிக்கிற தன்மையை தெரிந்து அனைவரும் அறிவியல் வாழ்வில் ஈடுபடுங்கள். ஈடுபட்டு உலக பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு, உலக சிக்கலுக்கு தீர்வு காண்பதற்கு உங்கள் அறிவை பயன்படுத்துங்கள். நன்றி.